அனைவருக்கும் வணக்கம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? இந்த மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க ஒரு சிந்தனைவாதிகள்னு கூட சொல்லலாம். ரொம்ப தீவிரமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து நல்ல ஒரு முடிவு, தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். இவங்கக்கிட்ட நிறைய சகிப்புத்தன்மை இருக்கும், விட்டு கொடுக்குற மனப்பான்மை நிறையவே இருக்கும் இந்த மகர ராசி அன்பர்கள். அதனாலேயே என்னமோ உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லா விஷயத்தையுமே இவங்க பெரும்பாலும் செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்கள், எதிரிகள் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. யாருக்காவது உதவி செய்யணும், ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க அப்படின்னா எ எதிரியாக இருந்தால் கூட அவங்களுக்கும் ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க. வேலையின் எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதில் பார்த்தீங்க அப்படின்னா முழு மனதுடன் ஈடுபடக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இடம் பிடிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்தலம், ஆன்மீகத்தலம் இந்த மாதிரி இடங்கள்ல ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மகர ராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வேலை செய்கிற இடத்த ரொம்ப பிடிக்கும். தொழிலை அவ்வளவு மதிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. தொழிலை எப்படியாவது கஷ்டப்பட்டு புது புது விஷயங்களை ஏதாவது ஒன்று செய்து நல்ல ஒரு சாதனை படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதனால் பல சாதனைகளையும் இவங்க செய்வாங்க. இவங்களுடைய முயற்சி எப்பவுமே வீண் போகாது. வருகின்ற நாட்களில் அவங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு. அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, தொழில், வியாபாரம் இதில் ஏதாவது லாபம் கிடைக்குமா, வருகின்ற நாட்களாவது எங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கா அப்படின்னு கேட்ட உங்களுக்கு வருகின்ற நாட்கள் அற்புதமாக நிறைய நன்மைகளும் நிறைய முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க, நிறைய மாற்றங்கள் வரும். உங்களுடைய குல தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய முன்னோர்கள் தான் உங்களுடைய குல தெய்வம். அதனால் நீங்கள் மறக்காமல் வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குல தெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சூரியன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் வந்து கடக ராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வக்கரக கதி அடைய இருக்கிறார். அதே மாதிரி ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறது, சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கிறார், சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்காங்க. இதனால் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா சூரியன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். எடுத்த காரியத்தில் எல்லா வித சிரமமும் இருந்தாலும் இந்த டைமு நீங்கள் திறமையாக செயல்பட்டு அதில் வெற்றி காண்பீங்க. வெளி வட்டாரத்தில் கூட உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு நல்லபடியாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உறவுகளும் உங்களுடைய நண்பர்களும் இந்த டைமும் உங்களுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சியால் புதிய முதலீடெல்லாம் இந்த டைம் செய்வீங்க. புதுவிதமான யுக்திகளை இந்த டைம் பயன்படுத்துவீங்க. அது உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், உங்களுடைய உறவுகள் வகையிலையா இருக்கட்டும், ஏதாவது பேசும்போது பழகும்போது கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் அணுகுவீங்க. அது மற்றவங்களுக்கு ரொம்ப பிடித்து போய் நிறைய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த வாரத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. இன்னும் வருகின்ற நாட்களில் உங்களுடைய தொழில் சிறப்பாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான யோகமெல்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். கமிஷன் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன சிக்கலை சந்தித்து அதுக்கப்புறம் உங்களுக்கு பல ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்வார். அதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறார். கமிஷன் துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஐடி ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இந்த வாரத்தில் இருக்கும். ஒரு சில அன்பர்கள்லாம் போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அந்த போட்டி பந்தயங்களில் கூட நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழ்நிலையில் இந்த டைம் அமையும். எப்பவுமே போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்க வேணாம், எல்லாத்தையும் விட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில தான் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் வற்புறுத்தலால் அந்த போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அதுலேயும் நீங்கள் வெற்றி பெறத்துக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அதே மாதிரி புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழில் துறையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு வரும். அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையிருக்கு. தொழிலில் பொறுத்த வரைக்கும் உங்களோட கூட பணிபுரிபவர்கள் உங்களுடைய செயலை பாராட்டுவாங்க. இந்த டைமு உங்கள் கூட பணிபுரிபவர்களால் ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் கிடைக்கும். அரசாங்க ஊழியரை பொறுத்த வரைக்கும் எல்லா நல்ல பேரும் இந்த டைமு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அரசாங்க வழி ஊழியர்களாலேயும் ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். உங்களை வீழ்த்த நினைத்த உங்களுடைய எதிரிகள் கூட இந்த டைமும் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. நிறைய திட்டங்கள்லாம் உங்களை எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி நிறைய திட்டங்கள் போடுவாங்க. அது எல்லாமே நீங்கள் தவிடுபடியாக்க போகிறீங்க. இந்த டைமும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியமும் உங்களுடைய மனோதைரியமும் சிறப்பாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் அணுகுவீங்க. அதுவே உங்களுக்கு வெற்றியாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் வந்து பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த டைமு நடைபெறும். அது உங்களுடைய சகோதரரோட திருமணமாக இருக்கலாம், அல்லது குடும்ப உறவுகளோட திருமணம் திருமணமாக அமையறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அந்த திருமணத்தை கூட நீங்கள் முன்னின்று நடத்துறதுனால கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் செலவாகும். குடும்ப உறவுகளால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த வாரத்தில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக இந்த வாரத்தில் அமைய போகுது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான யோகமெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அந்த வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இருந்தாலும் வெளியூர் பயணங்கள் செல்லும்போது ஏதாவது ஒரு பணமோ அல்லது பொருளோ காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. கண்ட இடத்துல இந்த டைமு வாங்கி சாப்பிட வேண்டாம். வெளி வட்டார உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. அதுவும் காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையிலேருந்து இந்த டைமு தப்பிப்பீங்க. ஏன்னா எதிரிகள் உங்ககிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. நீங்கள் இந்த டைமு ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுறதுனால உங்களுக்கு வெற்றி அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஆன்மீக பயணம்லாம் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சம்பவம் நடக்க இருக்கு. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் இல்லை. ஏழு நாட்கள்லேயும் சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய பொருள்களையும் உடைமைகளையும் பத்திரமா வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு சில பொருளெல்லாம் காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே இந்த வாரத்தில் வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த அந்த தடை பிரச்சனை, வருமானத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசு வழியில் ஏதாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ராகு, சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்காங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு காலம். எதிர்பார்த்த இடத்துலேருந்து கரெக்டான டைமில் பண வரத்து திருப்திகரமாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய மூகாம்பிகையை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோட இது ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.